இன்றைக்கி நான், எங்கள் மாமியார், பக்கத்து வீட்டு ரெண்டு அக்கா எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்து ஊரில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்கா என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி ஸ்கூட்டி வந்து ஓட்ட தெரியாது. சரி ஸ்கூட்டி ஓட்டி ப வந்து படிக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு ஸ்கூட்டி வந்து எடுத்திருக்காங்க. அது கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆக்சிலேட்டர் வந்து முறுக்கி விட்டுருக்காங்க. உடனே என்ன ஆச்சுன்னா போயிட்டு விழுந்துட்டுருக்குறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நரம்பு வந்து ஒரு நாலஞ்சு நரம்பு வந்து கட் ஆகிடுச்சி. அப்புறம் லைட்டாக ஒரு ஃப்ராக்சர், அவ்வளோதான். நம்மளே எதிர்பார்க்காத டைமில் சில விஷயங்கள் நடக்கும்போது அதை வந்து ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து அவங்க ஸ்கூட்டி ஓட்ட கூட இல்லை, ஜஸ்ட்டு வந்து ஓட்டலான்னு பார்க்கலாம் தான் எடுத்திருக்காங்க. அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. சரி ஓகே, ஆனால் பரவாயில்ல. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு அக்கா அவங்க குழந்தைங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. அவங்களும் வீடியோவில் போடணுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்ததால் அவங்கள எல்லாரையுமே வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ட்ரெயினில் நல்லா வந்து அரட்டை அடிச்சுட்டு போகும்போதும் சரி வரும்போதும் நல்லா அரட்டை அடிச்சு தான் போயிருந்தோம். வரும்போதும் என் ஃபேஸ் காமிக்கணுன்னாங்க, அதனால் காமிச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.